பழனி திருப்புகழ். நாதவிந்துகளாதி நமோ நம. வேத மந்திர ஸ்வரூப நமோ நம. ஞான பண்டித சுவாமி நமோ நம. வெகு கோடி வெகு கோடி நாம சம்புகு மாரா நமோ நம. போக அந்தரி பாலா நமோ நம. நாக பந்தமயூர நமோ நம. பரசூரர் பரசூரர் சேத தண்ட வினோதா நமோ நம. கீத கிண்கிணி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜ கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம. தேவ குஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய் அருள் தாராய். ஈதழும் பல கோளாள பூஜையும் ஓதலும் குண ஆஷார நீதியும் ஈரமும் கொரு சீர்பாத சேவையும் மறவாத மறவாத. ஏழ்தளம் புகழ் காவேரியாழ் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகெம்பீர நாடாழு நாயக வயலூரா வயலூரா. ஆதரம் பயிலாரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முனாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகையி லேஹி லயிலேஹி ஆதியந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர்ண நாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே பெருமாளே.
அடுத்தது இந்த அழகான திருப்புகழினுடைய விளக்கம் பார்க்கலாம் வாங்க. நமோ நம அப்படின்னா போற்றி போற்றி அப்படின்ற பொருள் தரும். அதாவது லிங்கம், பீடம், சிவசக்தி ஆகிய தத்துவங்களுக்கு மூலப்பொருளே போற்றி போற்றி. வேதங்கள், மந்திரங்கள் இவற்றின் உருவமாக விளங்குபவனே போற்றி போற்றி. பேரறிவுக்கு தலைவனான தெய்வமே போற்றி போற்றி. பல கோடிக்கணக்கான திருப்பெயர்களை கொண்ட சிவனின் புதல்வனே போற்றி போற்றி. அனைத்து உயிர்களுக்கெல்லாம் இன்பங்களை அளிக்கும் பார்வதியின் குமாரனே போற்றி போற்றி. தன் காலினால் பாம்பை அடக்கி கட்டியுள்ள மயிலை வாகனமாக கொண்டவனே போற்றி போற்றி. மிகவும் பராக்கிரமசாலியான போர் வீரனே போற்றி போற்றி. மலைகளுக்கெல்லாம் அரசனே, திருவிளக்குகளின் மங்களகரமான ஒளியே போற்றி போற்றி. பரிசுத்தமான பரவெளியில் லீலைகள் புரிபவனே போற்றி போற்றி. தேவயானையை மானாட்டியாக பக்கத்தில் கொண்டவனே போற்றி போற்றி. உனது திருவருளை கொடுத்து அருள்வாயாக. தானம் பல சிறப்பான பூஜைகள் செய்தல், நல்ல நூல்களை படித்தல், சற்குணம், ஒழுக்கம், நியாயம், கருணை, குருவின் திருப்பாதங்களை சேவித்தல் ஆகியவற்றை மறவாமல் கடைபிடிக்கும் சோழ மண்டலத்தில் ஏழு உலகங்களில் உள்ளோரும் மெச்சுகின்ற காவேரி நதியால் செழித்து வளமுறும் சோழ மண்டலத்தில் மனதுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் ராஜ கம்பீரம் எனும் நாட்டை ஆளுகின்ற அரசனே, வயலூருக்கு தலைவா, தன்மீது அன்பு வைத்த திருவாரூராரின் அதாவது சுந்தரமூர்த்தி பெருமானது நட்பை நாடியவராய் அவருடன் முன்பொரு நாள் ஆடலில் சிறந்த விருப்பத்தக்க குதிரை மீது ஏறி கைலை மலைக்கு போய் அங்கே ஆதிவுலா எனப்படும் அழகிய கைலாய ஞான கலிவெண்பாவை பாடலாக பாடிய.
சேரர் பெருமானால் சேரமான் பெருமான் நாயனாருக்கு உரித்தான கொங்கு மண்டலத்து வைகாவூர் என்னும் சிறந்த நாட்டுப் பகுதியில் இருக்கும் திரு ஆவினன்குடி பழனிமலையின் அடிவாரம் என்னும் தலத்தில் வாழ்வு கொண்டிருக்கும் தேவர்களின் பெருமாளே அப்படின்னு மிக அழகாக இத்திருப்புகழ் அமைந்திருக்கு. படிக்க படிக்க இன்னுமே வந்து நம்ம மனசுக்குமே நெகிழ்வாக இருக்கும். கந்தர் அனுபூதி அப்படித்தான். எல்லோருமே கந்தர் அனுபூதியும் படிங்க. நம்ம குரூப்லேயும் நம்ம வந்து கந்தர் அனுபூதி தினமுமே ஒரு பாடல் மற்றும் விளக்கம் கொடுத்துட்ருக்கோம். குரூப்போட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். பார்த்து நீங்களும் வந்து கந்தர் அனுபூதியை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் பல. நன்றி, வணக்கம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். அடுத்த திருப்புகழ் பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.